Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். என் செல்லமே, என்னிடத்தில் கோபப்படலாமா? இன்று உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதானே உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், உனக்கு துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். நான் பலமுறை உன்னிடம் சொன்னது போலத்தான், முடிந்தவைகள் எல்லாம் முடிந்தவையாக இருக்கட்டும். இனி பிறக்கப் போகும் நாட்கள், அதாவது இந்த நாள் உனக்கானதாக இருக்கட்டும். ஏனென்றால் உன்னிடத்தில் உனக்கான பல மகிழ்ச்சி காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்ச்சியோடத்தான் இருக்கப் போகிறாய். உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் வீட்டில் நடக்கத் துவங்கப் போகிறது பார். அன்பு நிறைந்து, அறிவு நிறைந்து, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். உன் வீட்டில் நல்லதொரு நிகழ்வுகள் நடத்த உன் சாயப்பா நான் ஆயத்தமாகிவிட்டேன். என்னிடத்தில் கோபப்படாதே என் செல்லமே. சாயப்பா எல்லாமே போய்விட்டது, இன்று நீ ஒன்றுமே இல்லை என்று கூறுவதை எல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்டத்தானே இருக்கிறது. நடக்கப் போகின்ற உண்மையான விஷயங்கள் தான் உனக்கு அருள்வாக்காக இத்தனை நாள் சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு அதே மாதிரி என்னை பார்த்து நினைத்தால் வெறும் வார்த்தைகளோடு எல்லாம் முடிந்து போய்விடும். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப் போகும் நாளாகத்தான் இந்த நாள் அமைது அமைந்திருக்கிறது. அனைத்தும் சரியாகி உன் இல்லத்தில் நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. உனக்கான காலத்தை உன் சாயப்பா உருவாக்கி விட்டேன். இன்னும் சில மணி துளிகளில் அருமையான சந்தோஷம் நிம்மதியாக நடக்க இருக்கிறது என் செல்லமே. அதில் சந்தோஷமான நிகழ்வுகள் உன்னிடத்தில் நடந்து கலகலப்பாக பயணிக்கப் போகிறாய். இதோ இந்த நேரத்திலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உன் உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களுக்கும் இன்றிலிருந்து விடுதலை அடைந்து விட்டாய். நிச்சயமாக இனி சகல நலமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். கவலைப்படாதே. நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம்.
அந்த குழப்பத்திற்கான காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்பிக் கொண்டே இருக்கிறோமே. ஏன் சரியான முடிவு அந்த இடத்தில் எடுக்க முடியாமல் திணறுகிறோமே. இந்த நிலையில் இப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு உன் சாயப்பா அழைத்துச் செல்லப் போகிறேன். தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்று நம்பிக்கை வைத்து தொடர்ந்து என்னோடு வந்து என் கைகளை பிடித்துக்கொள். என் செல்லமே, என்னோடு வா. எங்கு போனாலும் நம்பிக்கையோடு இரு. திடமான மனதுடன் செயல்படு. நிச்சயமாக வரும் செவ்வாய் புதன் அந்த நாட்களில் நிச்சயமாக ஒரு சில மணித்துளிகளில் உன் செவிகளில் ஒரு நல்லதொரு செய்தியை அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே. நீ செய்கின்ற தவறை திருப்ப திருப்ப செய்ய வேண்டாம். ஏனென்றால் உனக்கான வரப்போவது நல்ல காலம் மட்டும்தான். உன் பக்தியையும் உன் அன்பையும் ஏற்றுக்கொண்ட உன் சாயப்பா விரைவில் இன்றோ நாளையோ உனது வேண்டல்கள் வேண்டுதல்களை எல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றி தருவதற்கு நிச்சயமாக கட்டாயமாக நிறைவேற்றி தருவேன். இனி நீ கவலைப்பட வேண்டாம். இனி உனக்கு துன்பமில்லாத துயரமில்லாத ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ உன் சாயப்பா இப்போது உறுதியான அடித்தளத்தை அமைத்து விட்டேன். கவலைப்படாதே. இதை நான் உனக்கு எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக இருக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, இது வெறும் பேச்சல்ல, சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நான் உனக்கு தரும் பரிசு நீண்ட காலமாக நீ என்னிடம் கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதை தரும் காலமாகத்தான் இதோ உனக்கு வரும் நாளாக இன்று அமைந்திருக்கிறது. நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிராகரித்து விடாதே என் செல்லமே. என் அறிவுரைப்படி நடந்து செல். நீயாக மனம் விட்டு பேசி பழகிக்கோ. தீர்க்க முடியாத பிரச்சனை என்று இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. உன் சாயப்பா சொல்வதெல்லாம் நிச்சயமாக நல்லதுக்காகத்தான் இருக்கும். என் செல்லமே, வெற்றி பெற்ற பிறகுதான் அதன் உழைப்பின் அருமை உனக்கு தெரியும். தோல்விகள் பார்த்த பிறகுதான் உழைப்பின் அர்த்தமும் வாழ்க்கையின் அர்த்தமும் புரியும். எல்லாம் சரியாகிவிடும், பயந்து விடாது. உன் மனதில் உள்ளதை கூறிய எனக்கு நிச்சயமாக உனக்கு நல்லதை செய்ய நாம் விட்டு விடுவேனா?
கவலைப்படாதே. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாக உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் என்னை நினைத்துப்பார். அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் இதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் இருக்கிறேன். இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும். இந்த சாய்பாபாவின் அருள் எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும் என் செல்லமே. உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்படத் துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என் செல்லமே. அனைத்து துன்பங்களும் விலகும். என் செல்ல குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். என் மீது கோபப்பட்டதெல்லாம் போதும். நான் சொல்லியதை கேட்டு இப்பொழுது மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியில் இருப்பாய் என் செல்லமே. எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகத்தான் நடக்கும். உன் உழைப்புக்கு என்றுமே வீணாகாது உன் உழைப்பு. ஆம் செல்லமே, வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக இன்று உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன். கவலைப்படாதே. போதனையை உணர்ந்தால் நூறு சதவிகிதம் சாதனையாக மாறும். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போவதற்கல்ல, போதனை செய்வதற்காகவே வருகிறது. ஆகவே நீ விரும்பியபடி இனி உனக்கு எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. இனி உனக்கு வாழ்வில் மகிழ்ச்சி மட்டும்தான் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.